அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம STORY BENCH சேனல்ல குட்டி குட்டியா மூன்று சின்ன கதைகளை பத்தி தான் பார்க்க போறோம். சில நிமிடங்கள்ல கேட்டு முடிக்கக்கூடிய இந்த கதைகள் நம் மனோநிலையை மாற்றக்கூடியவை. உளவியல் ரீதியான இந்த கதைகள் நம்ம மனசை தொடர அளவுக்கு இருக்கு. நம்மகிட்ட இருக்கிற சின்ன சின்ன குறைகளை கூட மாற்றக்கூடிய வகையில இந்த கதைகள் அமைச்சிருக்கு. வாங்க இப்போ ஒவ்வொரு கதையா பார்ப்போம். முதல் கதையோட பேரு தோற்றமும் பார்வையும். தோற்றத்தை வச்சு ஒருத்தரை மதிப்பீடு செய்யறது எவ்வளவு பெரிய தப்புன்னு இந்த கதை உணர்த்துது. இந்த கதை இரவு நேரத்துல தொடங்குது. மழை வேற பெய்யுது. பிளாட்பாரத்துல இருக்கிற கையேந்தி பவனை நோக்கி கேமரா ஜூம் ஆகுது. வாங்க என்னன்னு பார்ப்போம்.
மழை சோவென்று பெய்து கொண்டிருந்தது. இருட்டத் தொடங்கியதால் பலரும் மழையை பொருட்படுத்தாமல் வீட்டுக்குச் செல்லும் மும்முரத்தில் இருந்தனர். வாகனங்களும் சாலையில் ஓடிக்கொண்டிருந்த மழை நீரை பீச்சி அடித்தபடி வேகமாகச் சென்று கொண்டிருந்தது. இவ்வளவு பரபரப்பிலும் அங்குள்ள கையேந்தி பவன் சுறுசுறுப்பாக செயல்பட்டுக் கொண்டிருந்தது. ருசிக்கு பெயர் பெற்ற கடை இது. பரிமாறுவதில் அத்தனை வேகமும் ஒழுங்கும் இருக்கும். இதனால் இந்த கடைக்கு நிரந்தர வாடிக்கையாளர்கள் அதிகம் உள்ளனர். மழைக்காக கட்டப்பட்டிருந்த தார்பாலினுக்கு கீழே நின்று மழையை ரசித்தபடி பலரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது முதியவர் ஒருவர் அந்த கடையை நோக்கி வந்து கொண்டிருந்தார். மழை அதிகம் பெய்து கொண்டிருந்தாலும் வயோதிகம் காரணமாக அவரால் வேகமாக நடக்க முடியவில்லை. அதனால மெதுவா அந்த கடையை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அதற்குள் வேகமாக சென்ற கார் ஒன்று அவர் மீது மழை நீரை வாரி இறைத்தது. ஏற்கனவே மழையில் நனைந்திருந்தார். இதில் மொத்தமாய் வந்து விழுந்த நீர் அவரை தொப்பல் தொப்பலாக நனைத்தது. கடையில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த பலரும் இவரை பார்த்து கொண்டே இருந்தனர். அதற்குள் அந்த முதியவர் கடை முன்பு வந்தார். அவர் கை நரம்பு தளர்ச்சியால் ஆடிக்கொண்டே இருந்தது. கழிவு நீர் அவரை முழுவதும் நனைத்திருந்ததால் அவர் அணிந்திருந்த ஆடை உடம்போடு ஒட்டி கிடந்தது. அவரின் மெலிந்த தேகம் மழை நீரினாலும் குளிரினாலும் நடுங்கிக் கொண்டிருந்தது. கடை உரிமையாளர்களுக்கு ஓரளவு புரிந்துவிட்டது. இந்த முதியவரிடம் காசு இருக்காது, ஓசிக்கிராக்கியாகத்தான் இருக்க வேண்டும். தினமும் இது போன்றவர்கள் பலரும் வருவதால் அந்த கடை உரிமையாளர் அந்த முதியவரை அலட்சியமாக பார்க்கத் தொடங்கினார். அதற்குள் அந்த முதியவர் ரெண்டு இட்லி கொடுப்பா என்றார். சொல்லும் போதே குளிரால் அவரது பற்கள் தடதடத்தது. கடை முதலாளிக்கு அவரை பார்த்ததும் சந்தேகம் அதிகரித்தது. கண்டிப்பாக இவரிடம் பணம் இருக்காது. சாப்பிட்டதும் பணம் இல்லை என்று சொன்னால் கடையில் இருப்பவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. வயதானவர் என்ற பரிதாபத்தில் கண்டித்து அனுப்பிவிடுவார்கள். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி இப்படி சிலர் வந்து விடுவது வழக்கம். கடை முதலாளிக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. சுற்றிலும் நன்கு தெரிந்த வாடிக்கையாளர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் முன்பு அந்த வயதானவரிடம் பணம் இருக்கா என்று கேட்டால் நன்றாக இருக்காது. இட்லி இல்லை என்று விரட்டினாலும் வாடிக்கையாளர்களுக்கு தன் மேல் உள்ள நல்ல எண்ணம் குறைந்துவிடும். என்ன செய்வது என்று சில நொடிகள் யோசித்தவர் பின்பு வேண்டா வெறுப்பாக ஒரு தட்டில் ரெண்டு இட்லியை வைத்து சாம்பார் சட்னி ஊற்றி அலட்சியமாக அவரிடம் நீட்டினார். இந்த முதியவர் அங்கு வந்ததையும் இட்லி வாங்கியதையும் வாடிக்கையாளர்கள் பலரும் கவனித்துக் கொண்டே இருந்தனர். கையில் உள்ள தட்டில் இருந்து உணவுகளை எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாலும் பார்வை முழுவதும் அந்த பெரியவர் மீதே இருந்தது.
பரிதாப தோற்றத்தில் இருந்த முதியவர் குறித்தே அவர்களும் சிந்தித்துக் கொண்டிருந்தனர். கண்டிப்பாக அவரிடம் பணம் இருக்காது, சாப்பிட்டதும் காசு இல்லை என்று சொல்லப் போகிறார். கடைக்காரரும் அவரை திட்டத்தான் போகிறார் என்று எண்ணியபடி அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். இதையெல்லாம் கவனிக்காமல் அந்த முதியவர் நடுங்கியபடி அந்த இட்லியை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். சாம்பார் தேவைப்படவே தட்டை அந்த கடைக்காரர் முன்பு நீட்டினார். ஏற்கனவே முதியவர் மீதான கோபத்தில் இருந்த அந்த கடைக்காரரும் வேண்டாவிருப்பாக சாம்பாரை ஊற்றினார். மெதுவாக சாப்பிட்டு முடித்த பெரியவர் கை கழுவும் இடத்தில் அதை வைத்துவிட்டு பக்கத்தில் கை கழுவினார். பின்பு ஈரக்கையை துடைத்துக் கொண்டார். சுற்றிலும் நின்றிருந்த வாடிக்கையாளர்கள் பலரும் பல்வேறு எண்ணங்களுடன் அந்த முதியவரையே பார்த்து கொண்டிருந்தனர். கடை உரிமையாளருக்கு அருகில் வந்த அந்த முதியவர் சட்டையின் உள் பாக்கெட்டுக்குள் கையை நுழைத்தார். அதிலிருந்து ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்தார். மடித்திருந்த அந்த நோட்டில் ஈரம் சொட்டிக் கொண்டிருந்தது. அதை கடைக்காரரிடம் கொடுக்க அவருக்கு சற்று கோபம் வந்தது. ரெண்டு இட்லிக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தா எப்படி, சில்லறைக்கு எங்க போறதுன்னு கடுகடுத்தார். இதை கேட்ட அந்த பெரியவர், எனக்கு மீத சில்லறை எல்லாம் வேண்டாம்ப்பா, நீயே வச்சுக்க என்றார். அந்த கடை முதலாளிக்கு மட்டுமில்ல, சுற்றிலும் நின்று சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கும் அவர் ஏன் அப்படி சொல்கிறார் என்று புரியவில்லை. முதியவரே மீண்டும் தொடர்ந்தார். யாராவது பசியோட வந்தா இந்த மிச்ச காசில சாப்பாடு கொடுங்க, பசியோட யாரையும் துரத்தி விட்டுடாதீங்க என்றவர் கிளம்புவதற்கு தயாரானார். பின்பு அந்த கடை முதலாளியை பார்த்த அந்த முதியவர், என்னோட சின்ன வயசுல அவ்வளவு கஷ்டம், ரெண்டு மூணு நாள் கூட சாப்பிடாம இருந்திருக்கிறேன். சாப்பிட வேண்டிய வயசுல எனக்கு சரியா சாப்பாடு கிடைக்கல. இப்போ என்கிட்ட கோடிக்கணக்குல பணம் இருக்கு, ஆனா என்னால ரெண்டு இட்லிக்கு மேல சாப்பிட முடியல என்றவர் வரேம்பா என்றபடி மழையில் நனைந்தபடி தூரத்தில் நின்றிருந்த தனது ஆடம்பர காரை நோக்கி மெதுவாக நடக்கத் தொடங்கினார். அந்த கடை முதலாளி மட்டுமல்ல, அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த வாடிக்கையாளர் கூட்டமே அந்த முதியவரை அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தது.
பாத்தீங்களா, இப்படித்தான் சில நேரம் நாமளும் ஒருத்தரோட தோற்றத்தை வச்சு தப்பா கணிச்சிடுறோம். ஒருவரின் தோற்றத்தை வைத்து அவரின் நிலையை கணிக்காத பக்குவ நிலைக்கு நாமும் கொஞ்சம் கொஞ்சமா மாறுவோம். இப்போ ரெண்டாவது கதையை கேட்கலாம். கதையோட பேரு பார்த்து பழகு. இந்த கதையை பத்தி சின்னதாய் ஒரு அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறப்போ நம்ம அட்மின் கதையை சீக்கிரமே ஓட விட்டுட்டாரு. அதனால இந்த கதையை முதல்ல கேட்போம்.
முரளிதரன் தனது மகன் ஆதித்யாவை பள்ளியில் இருந்து அழைத்து வந்து கொண்டிருந்தான். எவ்வளவு வேலை இருந்தாலும் தினமும் மகனை பள்ளிக்கு அழைத்துச் செல்வது, திரும்ப அழைத்து வருவது என்பதை பழக்கப்படுத்தி வைத்திருந்தான். இதற்காகவே பள்ளிக்கு அருகே வீடு பார்த்து குடி வந்திருந்தான். வேலை செய்யும் இடத்திலும் இதற்காக அனுமதி பெற்றிருந்தான். முரளிதரன் வழக்கமான பாதையில் மகனை அழைத்து வந்து கொண்டிருந்தான். இதை தூரத்தில் இருந்து பார்த்த மீனாவின் மனம் பதறத் தொடங்கியது. எத்தனை தடவை இவருக்கு சொல்லி இருக்கிறேன், படிக்கிற பையனை இந்த டாஸ்மாக் கடை பக்கம் அழைத்து வர வேண்டாம் என்று. கேட்கிறாரா? போதையில் பலர் உளறியபடி தடுமாறுவதும் சாக்கடையில் வீழ்ந்து கிடப்பதும் பார்க்கவே அசிங்கமாக இருக்கும். இதில் குடலை புரட்டும் நாற்றம் வேறு. அருகில் வந்ததும் மீனா கோபத்தில் பொரிந்து தள்ள ஆரம்பித்து விட்டாள். ஏங்க, பக்கத்து தெரு வழியா பையனை கூட்டிட்டு வரலாம்ல, இதையெல்லாம் பார்த்து பையனும் கெட்டு போயிட போறான் என்றாள். அவன் பார்க்கணும்னு தான் தினமும் இந்த பக்கம் கூட்டிட்டு வர்றேன் என்றான். இதை கேட்டதும் மீனா திடுக்கிட்டாள். என்னங்க சொல்றீங்க என்றாள் குழப்பத்துடன். குடிச்சா மூளை பாதிச்சு தன்னிலை மறந்து எப்படி மோசமா மாறிடுறாங்க, மண்ணுல புரண்டு ஆடை விலகி எவ்வளவு அசிங்கமா கிடக்குறாங்க, எவ்வளவு திறமையானவனா இருந்தாலும் குடிகாரன்னு ஒரு வார்த்தையில எப்படி கேவலப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு தான் கூட்டிட்டு வர்றேன் என்றான். மீனா புரியாமல் பார்த்தாள். மென்மையாய் சிரித்தபடி முரளிதரன் தொடர்ந்தான். பையன் வளர்ந்துட்டான், எப்பவும் நம்ம கூடவே அவன் இருக்க முடியாது. குடிக்கச் சொல்லி நண்பர்கள் வற்புறுத்தலாம். இதுல என்னதான் இருக்கும்னு இயல்பாய் ஒரு ஆர்வம் வர வாய்ப்பு இருக்கு. சும்மா டேஸ்ட் பார்ப்போம்னு ஒரு உந்துதல் ஏற்படலாம். அப்போதெல்லாம் குடியினால ஏற்படுற சீரழிவுகள் அவன் மனசுல வரணும். அப்போதான் அவன் இந்த மாதிரி கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டான். அதனாலதான் இந்த பக்கமே தினமும் கூப்பிட்டு வர்றேன் என்றான். கணவனின் வித்தியாசமான சிந்தனையை பார்த்த மீனா உண்மைதான் என்றபடி அவனின் கருத்தை ஆமோதித்தாள்.
இந்த கதை மூலமா நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்மள சுத்தி நல்லவங்க கெட்டவங்கன்னு நிறைய பேர் இருக்காங்க. இவங்க கூட தான் நம்ம வாழ்ந்து ஆகணும். கெட்ட விஷயங்களால ஏற்படுற பாதிப்புகள், பிரச்சனைகள் என்னன்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சோம்னா நாம அந்த தப்ப செய்ய மாட்டோம். அதைத்தான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. இப்போ நம்ம மூணாவது கதைக்குள்ள போகலாம். இது வரைக்கும் கேட்ட ரெண்டு கதையும் கருத்து கந்தசாமி பாணியில அமைச்சிட்டனால அடுத்த கதையை கொஞ்சம் லைட் சப்ஜெக்டா ஜாலியா கொண்டு போலாமேன்னு முயற்சி பண்ணியிருக்கோம். மனோநிலைதான் ஒவ்வொருத்தருடைய குணங்களையும் நிர்ணயிக்குது. சூழ்நிலைகளை சிலர் லேசாக எடுத்துக்கிறதும் சிலர் அதையே பெரிய விஷயமா நினைச்சு பதட்டப்படுறதையும் நிறைய பார்க்கிறோம். அதை பத்தி தான் இந்த கதையில பார்க்க போறோம். கதையோட தலைப்பு பதட்டம். பேருந்துல போயிட்டே இருக்கிற ஒருத்தர் அடுத்த நிறுத்தம் எது, எவ்வளவு தூரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் படுற பாட்டை பத்தி தான் இந்த கதை விளக்குது. வாங்க, நாமளும் பேருந்துக்குள்ள ஏறிக்குவோம்.
விவேக் அந்த மினி பஸ்ஸின் ஜன்னலோர சீட்டில் அமர்ந்திருந்தான். ஜன்னல் வழியே வந்த காற்று இதமாக இருந்தது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ஊருக்கு சென்று கொண்டிருக்கிறான். வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தபோது வழி நெடுகிலும் நிறைய மாற்றம் தெரிந்தது. பல இடங்கள் முற்றிலும் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி போயிருந்தது. இரவு நேரம் என்பதால் பேருந்து செல்லும் இடத்தை கணிக்கவே முடியவில்லை. பக்கத்து சீட்டில் இருந்தவரை திரும்பி பார்த்தான். அவர் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவரை பார்த்து புன்னகைத்தபடி மீண்டும் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தான். பகல் முழுவதும் பயணித்ததில் அவனுக்கு லேசாய் கண் சொக்கத் தொடங்கியது. கொட்டாவி வந்தது. ஆனாலும் முழித்திருப்பதில் உறுதியாக இருந்தான். காரணம், தேவபுரம் விலக்கு என்ற பேருந்து நிறுத்தத்தை தவறவிட்டுவிடக் கூடாது. அந்த நிறுத்தம் குறித்த எவ்வித அடையாளமும் விவேக்குக்கு தெரியாது. பாதையும் புதுசு. தன்னை கடந்து சென்ற கண்டக்டரிடம் மெதுவாக, சார் ஸ்டாப் வந்ததும் மறக்காம சொல்லிடுங்க என்றான்.
கண்டக்டர் அவனை பார்த்து, சார், இன்னமும் அஞ்சு ஸ்டாப்புக்கு மேல இருக்கு, பொறுமையா இருங்க என்றார். விவேக் மனதில் குழப்பம். பொறுமையாக இருங்கன்னு சொல்றாரே தவிர ஸ்டாப் வந்தா சொல்றேன்னு சொல்றாரா பாரேன் என்று மனதுக்குள் கண்டக்டரை திட்டிக் கொண்டான். அஞ்சு ஸ்டாப் என்பதற்கு எந்த வரையறையும் இந்த சாலையில் இருப்பதாக தெரியவில்லை. சில நிறுத்தம் ஒரு கிலோமீட்டருக்குள் இருக்கிறது, சில நிறுத்தம் பல கிலோமீட்டரை கடந்து இருக்கிறது. வேகமாய் கடந்து செல்லும் கடைகளில் உள்ள ஊர் பெயர்களை கூட படிக்க முடியவில்லை. கண்டக்டர் இப்போது கண்டக்டர் சீட்டில் அமர்ந்தபடி டிரைவருடன் அரட்டை அடிக்கத் தொடங்கினார். பேருந்தில் குறைவான ஆட்கள் தான் இருக்கிறார்கள். இது ஒரு கிராம சாலை. கை நீட்டும் இடமெல்லாம் பேருந்து நிற்கிறது. எப்படி பேருந்து நிறுத்தத்தை கணக்கிட்டு இறங்குவது? விவேக்குக்கு வியர்க்கத் தொடங்கியது. மனம் படபடத்தது. லேசாய் திரும்பி பார்த்தான். பக்கத்து சீட் கும்பகர்ணன் இப்போது இவனது தோளுக்கு தலையை கொண்டு வந்து கொண்டு வந்து நேராக்கி கொண்டிருந்தான். அவனை பார்த்தபோது கோபமாக வந்தது. இருந்தாலும் அடக்கி கொண்டான். இவனையே பார்த்து கொண்டிருந்தால் பேருந்து நிறுத்தத்தை தவற விட்டு விடுவோம். பல சீட்டுகள் காலியாக இருந்ததால் மற்றவர்களிடமும் விசாரிக்க முடியவில்லை. தூரத்தில் உட்கார்ந்திருந்த கண்டக்டரை பார்த்தான். அவர் வேண்டுமென்றே இவனை பார்ப்பதை தவிர்த்தார். சரியான சில்லறையை கேட்டு வாங்கியதால் அவருக்கு அப்படி ஒரு கோபம் இவன் மீது. நிறுத்தம் வந்திருக்குமா? இன்னும் தூரமா இருக்குமா? ஒருவேளை கடந்து சென்றிருக்குமோ? பலவாறு அவனுக்குள் கற்பனை ஓடியது. மெதுவாக எழுந்தான். கையை உயர்த்தி சாச்சார் என்றான். ஆனால் எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி பிடிக்கணும் மாமா என்ற பாடலை மீறி அவன் குரல் கண்டக்டருக்கு கேட்கவில்லை. அதனால் எருக்கஞ்செடியை விட அதிக வாய்ஸில் கத்தினான். Sir, sir. Conductor வேண்டா வெறுப்பாக திரும்பினார். இவன் பேசுவதற்குள் பொறுங்க சார், இன்னும் தூரம் இருக்கு என்றார். இவன் அடுத்த கேள்வி கேட்பதற்குள் திரும்பிக் கொண்டார். விவேக்குக்கு மீண்டும் குழப்பம். பாவி பயலே, மறுபடியும் மறுபடியும் சொன்னதையே சொல்லிட்டு இருக்கான். ஸ்டாப் வந்ததும் சொல்றேன்னு ஒரு நம்பிக்கை வார்த்தை சொல்றானா பாரு என்றபடி அவஸ்தையோடு அமர்ந்திருந்தான். அதற்குள் பக்கத்து சீட் நித்திரை வேந்தன் இவனின் தோள் மீது சாய்ந்து குரட்டை விடத் தொடங்கினான். எல்லாம் என் தலையெழுத்து என்று நொந்தபடி பேருந்துக்குள் பார்க்கத் தொடங்கினான். தூரத்தில் அமர்ந்திருந்த பயணியிடம் சொல்லி வைக்க வேண்டும். கண்டக்டரையே முழுசா நம்பக்கூடாது. ஏற்கனவே ஒரு பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் சென்று பயணிக்கும் இவருக்கும் பெரும் சண்டையே நடந்தது. அநேகமாக நாமே முயற்சி செய்துதான் நாதபுரம் பேருந்து நிறுத்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தவனுக்கு திடீரென குழப்பம் ஏற்பட்டது. ஐயையோ, நாதபுரமா, தேவபுரமா, அல்லது தேவநாதபுரமா? என்னடா இது புது குழப்பம்? விவேக்குக்கு வியர்க்கத் தொடங்கியது. பேருந்து நிறுத்தம்தான் குழப்பம் என்றால் பேருந்து நிறுத்தத்தின் பெயரே குழப்பமாக இருக்கிறது. இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியல. அவனுக்கு படபடப்பு அதிகரித்தது, வியர்த்தது. ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தூதுவளை இலை அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா என்று ஜானகி பாடிக்கொண்டிருந்தார். அவனுக்கு எரிச்சல் ஏற்பட்டது. ரொம்ப முக்கியம், மாமன் கிட்ட பேச போறதெல்லாம் ஏன் இப்படி பப்ளிக்கா கேட்டுட்டே இருக்காங்க?
அந்த முகம் தெரியாத மாமன் மீது கண்மூடித்தனமான கோபம் வந்தது. ஏறத்தாழ தன்மேல் சாய்ந்து தன்னை தள்ள முயன்று கொண்டிருந்த அந்த தூக்க மனிதனை விலக்க முயன்றான். ஆனாலும் முடியவில்லை. வேறு வழியில்லை. நாமே முயற்சி செய்துதான் பேருந்து எந்த இடத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தூரத்தில் அமர்ந்திருந்த பயணியை அழைக்க முயன்றான். அவருக்கு கேட்கவில்லை. அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும் என்று ஒலித்த போது விசுக்கென்று எழுந்து நின்றான். தயங்கிக் கொண்டே இருந்தால் வர விட்டு விடுவோம், வேறு வழியில்லை என்று முடிவு செய்தவன் கண்டக்டரை நோக்கி சார் என்று பெருங்குரல் எடுத்து கத்த முயன்றான். அப்போது மிகச் சரியாக கண்டக்டர் விசில் ஊதியபடி தேவபுரம் விளக்கெல்லாம் இறங்குங்க என்றார். விவேக்குக்கு அப்பாடா என்று இருந்தது. ஆரம்பத்துல கண்டக்டர் ரணகளமா நடந்துகிட்டாலும் பினிஷிங்ல கரெக்டா தான் இருக்கிறார் என்று நினைத்தபடி பக்கத்து சீட்டில் இருந்த உறக்கவேந்தனை உசுப்பி எழுப்பினான். Sir sir. ஆனாலும் பல சார்களுக்கு பிறகே அவன் கண் விழித்தான். விவேக் படபடத்தான். சார், நீங்க இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துடுச்சு, இறங்குங்க என்றான். வந்துடுச்சா என்ற அந்த கும்பகர்ணன், ரொம்ப thanks sir, சொன்ன மரியாதைக்கு சரியா எழுப்பி விட்டீங்க, வர்றேன் சார் என்றவன் பேருந்தில் இருந்து இறங்கத் தொடங்கினான். விவேக்கிற்கு பெரிய சுமையை இறக்கி வைத்தது போல் இருந்தது. போதும்டா சாமி என்றிருந்தது. பின்பு கண்ணை மூடி லேசாக தூங்க நினைத்த போது பின்னால் இருந்த சீட் அவனை சுரண்டியது. திரும்பிய விவேக், என்ன சார் என்றான். அதற்கு அந்த சுரண்டல் மேன், சார் நான் ஊருக்கு புதுசு, பாரதிபுரம் விளக்கு வந்தா சொல்றீங்களா பிளீஸ் என்றது. விவேக் கோபத்தோடு திரும்பி பார்ப்பதற்குள் அந்த பாரதிபுரம் ஆழ்ந்த தூக்கத்துக்கு சென்றிருந்தது.
நண்பர்களே, கதை எப்படி இருந்துச்சு? அடுத்தவங்களுக்கு உதவ நினைக்கிறப்போ சில நேரம் இது மாதிரியான சிரமங்களை நாமளும் சந்திச்சிருப்போம். அதையெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது. கதை அப்பவே முடிஞ்சாலும் பாவம் விவேக், பாரதிபுரம் விளக்கு வரை அவன் பட போற அவஸ்தைய நினைச்சா இன்னமும் சிரிப்பு சிரிப்பா வருது. கதையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூணு கதையில எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு? அடுத்த வீடியோவுல என்ன மாதிரி கதை வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கேத்த மாதிரி ஒரு வித்தியாசமான கதையோட அடுத்த வீடியோவுல நாம சந்திக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். Okay, bye.